கனத்த இதயத்தோடு இரண்டு நாள் முன்பு நடந்த கொடூர தீ விபத்து சம்பவத்தை கேள்விப்பட்டு உங்களில் நானும் ஒருவன் அதிர்ச்சி அடைந்தேன். இந்த சம்பவம் உலக அளவில் பேசப்பட்டாலும் ஒவ்வொருவரும் தன்னுடைய இன்னுரை இன்னுயிரை நீத்திருக்கிறார்கள். பல கனவுகளோடு வானத்தில் பறந்து நாமும் மீண்டும் அந்த பறவையின் போல சிறப்பாக இறகுகளை தேடி நமது குடும்பத்திடம் ஒப்படைக்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தில்தான் அனைவரும் நாம் இங்கே வந்திருக்கின்றோம். அதில் முதலாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நமது குவைத் நாட்டு அரசாங்கத்திற்கும் இந்திய நாட்டு அரசமைப்பு சார்ந்த அதிகாரிகளுக்கும் அரசுக்கும், குறிப்பாக தமிழக அரசுக்கும் கேரள அரசுக்கும் நாம் மிகவும் நன்றியுடையவனாக இருக்க வேண்டும். காரணம், இந்த துரித நடவடிக்கை என்பது மிகவும் அவசியமானது. இதுபோல சம்பவம் எந்த நாட்டிலும் யாருக்கும் வரக்கூடாது என்பதை நாம் முதலிலே இறைவனிடத்திலே வேண்டிக் கொள்வோம். அதுபோல இந்த இறந்த இதயங்களை மிகவும் வழி அனுப்பதற்காக நமது தமிழர்களாகிய நமது நண்பர் அருந்தை கணேசன், அலிபாய் மற்றும் பலர் இதிலே ஈடுபட்டிருக்கிறார்கள் என்று நான் அறிகிறேன். அவர்களுக்கும் நாம் நமது நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். அதுபோல ஐயா எஸ் எம் ஹைதர் அலி சொன்னதைப் போல நமது மருத்துவமனையில் சென்று அவர்களுக்கு ஆறுதலை அளித்து அவர்களுக்கு உண்டான உதவிகளை நாம் செய்வோம் என்கின்ற நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் அவர்களும் மருத்துவமனை சென்று அந்த ஆறுதல் வழங்கியிருக்கிறார்கள். அதுபோல ஒரு பெரிய ஒரு நிகழ்வை நடத்த வேண்டும், தமிழர்களுக்காக அதை சிறப்பாக செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு நமது திருக்குறள் முனைவர் ஐயா அவர்களையும் திரைப்பட இயக்குனர் அவர்களையும் அழைத்து வந்து மிக சிறப்பாக நிகழ்த்து நடத்த வேண்டும் என்கின்ற எண்ணம் இருந்தாலும் இந்த ஒரு துயர சம்பவத்தை கலந்து கொண்டு நாம் எப்படி இந்த நிகழ்ச்சியை நடத்துவது என்கின்ற அந்த நல்ல எண்ணத்திற்கு அதை ரத்து செய்திருக்கிறார்கள். ஐயா அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு, இந்த இதயங்களுக்கு, ஏனென்றால் எனக்கு தெரிந்து ஒரு மலையாள நண்பர் ஏறக்குறைய ஒரு பத்து தினங்களுக்கு முன்புதான் இங்கே வந்து வேலையில் சேர்ந்திருக்கிறார். அவரும் இந்த இதயங்களுக்கு இடையில் இடர்பட்டு அவரும் தன் உயிரை மாத்திருக்கிறார் என்று சொல்லுகின்ற போது அவருடைய வயதும் இருபத்தி ஏழு வயதுதான் என்கின்ற எண்ணங்களெல்லாம் சொல்லும்போது அவருடைய கனவுகள் எந்த அளவுக்கு அந்த கனவுகள் மாறிப்போகின்றது, அது பகல் கனவாகின்றது என்றெல்லாம் நாம் நினைக்கின்ற போது உண்மையிலேயே உள்ளம் நெகிழ்கிறது, உள்ளம் அதிர்ச்சி அடைகிறது. நாமும் பல நிறுவனங்களிலே வேலை பார்த்து கொண்டிருக்கிறோம். பாதுகாப்பு துறையில் நாம் வேலை பார்த்திருந்தாலும் கூட பல நிறுவனங்கள் தன்னுடைய பாதுகாப்பு முறையை சிறப்பாக செய்தாலும், நான் நிறுவனங்களை பற்றி குறை சொல்லவில்லை, சில நிறுவனங்கள் நமது தொழிலாளருக்கான உண்டான அந்த அரசியல் தொழிலாளர் அமைப்புப்படி சில விதிமுறைகளை செய்து கொடுப்பது இல்லை என்பதை நாங்கள்லாம் நேராக காண்கின்ற போது உண்மையிலேயே அது வருந்தத்தக்க நிகழ்ச்சி தான். ஆகவே நாமும் பாதுகாப்போடு இருப்போம், நம்மை சுற்றி இருப்பவர்களையும் பாதுகாப்போடு அரவணைப்போம், குடும்பத்தையும் பாதுகாப்பாக வைப்போம் என்று சொல்லி இந்த இதயங்களுக்கு என்னுடைய இதய அஞ்சலியை செலுத்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.